Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். நண்டு சாப்பிடுவதால் கிடைக்கும் பதினோரு வகையான பயன்கள் எவையெனில், நண்டில் உள்ள தாது உப்புகளான பாஸ்பரஸ், சிங்க், காப்பர் போன்றவைகள் விட்டமின்களான விட்டமின் பி டுவெல் மற்றும் ஃபோலேட் ஆனது உடல் உறுப்புகளின் சீரான இயக்கத்திற்கு உதவுகின்றது. நண்டில் உள்ள ஒமேகா த்ரீ என்கிற ஃபேட்டி ஆசிட் ஆனது ஹெச்டிஎல் என்கிற நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கவும் எல்டிஎல் என்கிற கெட்ட கொழுப்பை குறைக்கவும் உதவுகின்றது. இதய நோய்கள் இதயத்தை தாக்காதவாறு இதயத்தை பாதுகாக்கின்றது. ஸ்ட்ரோக் என்கிற பக்கவாதம் ஏற்படாமல் தடுக்கின்றது. நண்டில் உள்ள விட்டமின் பி டுவெல் மற்றும் ஃபோலேட் ஆனது ரெட் பிளட் செல்ஸ் என்கிற இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்ய உதவி அனீமியா என்கிற இரத்த சோகையை நீக்கி இரத்த விருத்திக்கு உதவுகின்றது. நண்டில் உள்ள ஒமேகா த்ரீ மற்றும் விட்டமின் பி டுவெல் மற்றும் செலினியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் மூளையின் செயல்திறனை துரிதப்படுத்தி அறிவாற்றல் செயல்பாட்டையும் மேம்படுத்துகின்றது. டிமென்ஷியா மற்றும் அல்சிமஸ் என்கிற மறதி நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. நண்டில் உள்ள பாஸ்பரஸ் ஆனது எலும்புகளை பலப்படுத்துகின்றது. அதேபோல் பற்களையும் பலப்படுத்துகின்றது. நண்டில் உள்ள செலினியமானது தைராய்டு சுரப்பியின் செயல்திறனை அதிகரிக்கின்றது. உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.